அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு சிவகுமார் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. தனவானாக இருக்கும் ஒருவர் மற்றவரிடம் கஞ்சத்தனமாக இருப்பதும், தன் கையில் காசு பணம் இல்லை என்றாலும் கூட உபசரித்து இருப்பதை பகிரும் குணம் கொண்டவர்களின் ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்பதை சற்று விளக்குங்கள் ஐயான்னு கேட்டிருக்கார். அதாவது நிறைய பணம் இருக்குது, ஆனால் கஞ்சத்தனமாக இருக்கார். தன் கையில் பெரிய அளவுக்கு காசு பணம் இல்லை, ஆனால் நல்லா உபசரிக்கிற குணம் இருக்குது அப்படின்றார். அந்த மாதிரி எப்படி அப்படின்னு கேட்டிருக்காரு. இதற்கு பொதுவாக Lagna_Bavam, நடக்கிற தசை, குணத்துக்கு காரகன், பணத்துக்கு காரகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன், குரு, இந்த கிரகத்தோடைய ஒரு அமைப்பு தான். அதாவது பொதுவாக வந்து லக்ன சப்ளாடு வந்து 4 தொடர்பு கொண்டாவே இயற்கையாகவே அவங்களுக்கு கொஞ்சம் அந்த தானம் அப்படிங்கிற 5, 9 வந்து நம்ம தர்மஸ்தானம் அல்லது தானஸ்தானம் சொல்கிறோம் இல்லையா, அந்த அந்த உணர்ச்சி கொஞ்சம் குறைவாக இருக்கும். அறிவு, லாஜிக்கல் எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கிறதால அவங்களால வந்து அந்த தான சிந்தனை கொஞ்சம் குறைவாக இருக்கும். அப்போ Lagna_Bavam 4 தொடர்பு கொள்றவங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்பு. ரெண்டாவது நடக்கிற தசைகள் பெரும்பாலான கிரகங்கள், ஏன்னா லக்ன பாவங்கிறது ஒருவருடைய இயல்பான குணம், நடக்கிற தசாநாதன் அந்த இயல்பான குணத்தை மாற்றிடுவார். அப்போ நடக்கிற தசாநாதன் ரொம்ப முக்கியம். தசாநாதன் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக புத்திநாதன் வந்துடுவார். அப்போ பெரும்பாலான கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் 4வது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது இந்த மாதிரி அமைப்பு வந்துடும். இதில் கூட ஒரு 8 சேர்ந்துட்டா என்னன்னா தானும் அனுபவிக்க மாட்டாங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா Lagna_Bavam 4, 8, நிறைய பிளானட் 4, 8னா தானும் அனுபவிக்காம மற்றவங்களும் அனுபவிக்க விடாம இந்த நாய்க்கிட்ட இந்த தேங்காய் கிடைச்ச மாதிரி தேங்காய் உடைக்காத தேங்காய் கிடைச்ச மாதிரி உருட்டிகிட்டே போயிடும். அது யார் எந்த நாய்க்கிட்டும் அது கொடுக்கும் கொடுக்காது, தேங்காய் உடைக்கும் உடைக்காது. இந்த மாதிரி அமைப்புங்கிறது இந்த 4, 8 சார். இது அப்படியே மறுக்கிற மாதிரி 3, 7, 9, 3, 7, 5, 9 இந்த மாதிரி அமைப்பு. இந்த 3, 7 அப்படிங்கிற அமைப்புங்கிறது என்னன்னா எல்லாருக்கிட்டையும் நல்ல கலகலப்பாக பழகக்கூடிய அமைப்பு. மூணாவது பாவங்கிறது ரொம்ப ஒரு நல்ல ஒரு அற்புதமான பாவம். அதாவது நல்ல கலகலப்பாக மனசை வந்து எப்பவுமே இதமாக வச்சுக்கிட்டு ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய பாவங்கிறதால கூட 5வது பாவமும் 9வது பாவமும் இந்த பாவங்கள்லாம் சேரும்போது என்னன்னா பொருளாதார குறைவு கொஞ்சம் வந்துடும். இந்த 3, 5, 9 இந்த பாவங்கள்லாம் வரும்போது கையில் பணம் பெரிய அளவு இருக்காது. ஆனால் உபசரிக்கிற குணம், பகிர்ந்து கொள்ளக்கூடிய குணங்கள் இருக்கும். இதனால லக்ன சப்ளாடு நிறைய நடக்கிற தசாநாதன் பெரும்பாலான பிளானட் வந்து 3, 5, 9, 7 இந்த பாவங்கள் தொடர்பு கொண்டு, அது மட்டும் இல்லாமல் தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு, ஏன்னா குரு தான் ஒருத்தருடைய தர்மம் அப்படின்னா அதுக்கு என்ன கிரகம் அப்படின்னா குரு தான்.
ஆனால் அதே நேரத்தில் சுக்கிரனும் நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி குருவோட என்னென்ன காரகம்லாம் இருக்கோ அந்த காரகத்தை கொஞ்சம் ஒரு மாடிஃபையாக ஒரு மாடர்னாக பண்ணக்கூடிய பிளானட் தான் இந்த சுக்கிரன். அப்போது சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் 5 9 3 5 9, குரு வந்து 3 5 9 இந்த மாதிரி தொடர்பு கொண்டிருந்தால் இயற்கையாகவே அவங்களுக்கு இந்த கொஞ்சம் எல்லாருக்கிட்டையும் நல்ல உபசரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் வந்து உபசரிப்பு இந்த மாதிரி விஷயத்தை நம்ம நிறைய வகையில் நம்ம எடுத்துக்குவோம். அதாவது உணவு உபசரிப்புன்னா 6வது பாவம், எல்லாவித உபசரிப்பும் அப்படின்ற போது அது 10வது 5வது பாவம். விருந்தோம்பல் அப்படிங்கிறது, இப்போ நீ விருந்தோம்பல் அப்படிங்கிற மீனிங்ல எடுத்துன்னா 5வது பாவம். அப்போ 5வது பாவங்கிறது ஒரு ஜாதகத்தில் வந்து ஒற்றைப்படை பாவம் வந்தால் இயற்கையாகவே விருந்தோம்பல் குணம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி 3வது பாவங்கிறதும் அது மனசு ரீதியாக, அதாவது ஒற்றைப்படை பாவங்களுடைய தாக்கம் வந்து ஒரு ஜாதகத்தில் ஒற்றைப்படை பாவங்கள் ஒற்றைப்படை பாவத்தையே அதிகமாக தொடர்பு கொண்டால் நல்லாயிருக்கும். இதே ஒற்றைப்படை பாவங்கள் இரட்டைப்படை பாவத்தையோ, குறிப்பாக நாலாவது பாவத்தையோ, நாலாவது பாவத்தை தொடர்பு கொண்டாவே, நிறைய பிளானட் நாலாவது பாவத்தை தொடர்பு கொண்டாவே அந்த பாவ ரீதியாக அவங்களுக்கு கொஞ்சம் இரக்க சுபாவம் கொஞ்சம் குறைஞ்சிடும். இரக்கம் அப்படின்னா அதாவது எதையும் வந்து நம்ம அறிவு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால என்ன ஆகும்னா அவங்க மற்றவங்களுடன் கஞ்சத்தனமாக இருப்பாங்க. அதாவது நம்ம கஞ்சத்தனம்னு சொல்கிறோம், இதை இன்னொரு வகையில் சொன்னால் சிக்கனம்னு சொல்லலாம். அதாவது மரியாதையாக சொல்கிறதுனா சிக்கனம், கொஞ்சம் நம்ம அது ஆப்போசிட்டாக சொல்கிறதுனா கஞ்சத்தனம். அப்போது கூட 8 வந்தால் ரொம்ப மோசமாக இருக்கும். அது கஞ்சத்தனம் அப்படிங்கிறத 4 8ன்னு சொல்லலாம், சிக்கனங்கிறத 4ன்னு சொல்லலாம். ஓகே சார், அதனால் பெரும்பாலான பிளானட் வந்து 4 8, குறிப்பாக குரு சுக்கிரன் 4 8 தொடர்பு கொண்டு, Lagna_Bavam 4 8 தொடர்பு கொண்டு, மற்றவர்கள் பழகக்கூடிய நபர்கள் 7வது பாவம், இந்த மாதிரி பாவங்களை லக்னம் 7 5 இந்த பாவங்கள் 4 8 தொடர்பு கொண்டு, குரு சுக்கிரன் 4 8 12 தொடர்பு கொண்டு, இவைகள் ஏதாவது ஒரு தசையாக வரும்போது கஞ்சத்தனமாக இருப்பாங்க. இது அப்படியே ஆப்போசிட்டாக 3 7 5 9வது பாவத்தை இந்த கிரகங்கள், அதாவது Lagna_Bavam, 5வது வீடு, 7வது வீடு, குரு, அப்புறம் சுக்கிரன், இது தொடர்பு கொள்ளும்போது கொஞ்சம் நல்லா தாராளமாக எல்லாருக்கிட்டையும் பழகக்கூடிய, பணத்தை வந்து கொஞ்சம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.